வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டியூப்லைட் கோபிக்கு எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் புரிய வரும் போல இருக்கு. சுதாகர் வீட்டில இருந்து பாக்யாவோட திரும்பி வர்ற கோபி ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு கோவத்துல ஸ்டேரிங்கை போட்டு அடிக்கிறவரு, அவங்க நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தப்பவே நான் உஷாராயிருந்திருக்கணும். இவ்வளோ பெரிய பணக்காரங்க எதுக்கு நம்ம வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறாங்கன்னு யோசிச்சிருக்கணும். அப்புறமாவது நிதிஷை பத்தி கொஞ்சம் விசாரிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்திருக்கணும். செய்யலையே செய்யலையே, ஆசை கண்ணை கட்டிடுச்சே, ஆசை பேராசை கண்ணை கட்டிடுச்சுல்ல. ரெஸ்டாரண்ட் விஷயத்துல அவர் தப்பா பிஹேவ் பண்றாருன்னு நீ சொன்னப்பவே நான் உன்னை நம்பி இருக்கணும். நாங்க எல்லாரும் உன்னை நம்பி இருக்கணும். அதை கூட நானும் அம்மாவும் செய்ய தவறிட்டோம். நான் என்ன பண்றது பாக்யா? அந்த நேரத்துல ஆகாஷ் அந்த மேட்டர்ல இருந்த கோவத்துல வெறுப்புல இப்படியே போனா ஏதாவது தப்பாயிடும்னு நினைச்சுதான் பயத்துல எப்படியாவது இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னு தான் நான் நிதிஷ்க்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஐயோ, அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஐயோ, எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கேன். இப்போ நீ சொல்றதுதான் சரியா இருந்திருக்கு. நாம சொல்றத அவ கேக்குறாளேன்னு பொறுமையா இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி அவசரப்பட்டிருக்கவே கூடாது. தப்பு தப்பு செஞ்சுட்டேன். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, சுதாகரை பத்தி சொன்ன எல்லா விஷயமுமே கரெக்டா தான் வந்து முடிஞ்சிருக்கு. நாங்க தான் முட்டாளுங்க, வடிகட்டின முட்டாளுங்க. அதனாலதான் இப்படி ஏமாந்து நிக்கிறோம். யாரோ ஒருத்தன் பணக்காரன்னு அவன் சொன்ன பேச்ச நம்பிக்கிட்டு நீ உன் பேச்ச நம்பாம விட்டுட்டோமே. சாரி பாக்யா, சாரி. உன் பேச்ச கேட்காததுக்கும் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குனதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ். யார் மேலேயும் தப்பு இல்லை, தப்பு என் மேலதான். நடந்த தப்புக்கு முழுக்க முழுக்க நான் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ணணுமோ அதை நான் பார்க்கறேன். இந்த பிரச்சனையை இப்படியே லேசில் விட்டுற போறதில்ல. நிதிஷ், சுதாகர் இவங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். எல்லாரையும் ஒரு கை பாத்துடலாம் பாத்துடலாம். என் பொண்ணு மேல கை வச்சிருக்கிறான், தள்ளி இருக்கான், ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். ஒரு வழி பண்றேன், ஒரு வழி பண்றேன் அப்படிங்கிற கோபி பாக்யா ஏதாவது சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து ஏமாந்து போய் சாரி பாக்யா சாரி அப்படின்னு வெறுப்பா உட்கார்ந்துருக்கிறவரு காரை ஸ்டார்ட் பண்றாரு. வீட்டுல இனியா சோகமே உருவா உட்கார்ந்துருக்க, கூட ஜெனியும் சோகத்தோட உட்கார்ந்துருக்காங்க. செழியன் ஒரு பக்கமும் ஈஸ்வரி ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்காங்க. எப்படிலாம் வளர்த்தோம் இவளை. அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, ரெண்டு அண்ணனுங்க அண்ணிங்கன்னு பாசத்தை கொட்டி வளர்த்தோம். மகாராணி மாதிரி இருந்தவளை அவங்க அந்த பாடுபடுத்தி இருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, நிதிஷ் இவ்வளோ வைலண்டா உன்கிட்ட பிஹேவ் பண்ணப்பவே நீ எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நாம உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு ஜெனி சொல்ல, இந்த வீட்டோட ராசியோ என்னமோ தெரியல, இங்க இருக்கிற எல்லா கல்யாணத்திலையும் போலீஸ் கோர்ட்டுன்னு ஏதாவது ஒண்ணு வந்துடுது அப்படின்னு புலம்புற ஈஸ்வரி அவங்க வீட்டுக்காரர் போட்டோவை பார்த்து, பாத்தீங்களா உங்க பேத்தியோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க பாக்யாவும் கோபியும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. வாங்க அப்படின்னு ஈஸ்வரி எழுந்திருக்க எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. அப்பா வாங்கப்பா, என்ன பேசிட்டீங்களா, என்ன சொன்னார் அந்த ஆளு அப்படின்னு செழியன் கேட்க, நிதிஷ்க்கு முன்னாடியே போதை பழக்கம் இருக்கிறது உண்மைதான், கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிடுவான்னு அவங்க நினைச்சாங்களாம் அப்படின்னு பாக்யா சொல்ல செழியன் அதிர்ந்து போய் பாக்குறாரு. எப்படி ஆண்டி இப்படி ஒரு பதில சொல்ல முடியுது அவங்களால, அவங்கெல்லாம் எந்த காலத்துல இருக்காங்க அப்படின்னு ஜெனி கேட்க, அவங்க அப்பா அம்மாலாம் நல்லா கல்லு மாதிரி தானே இருக்காங்க, அவங்கெல்லாம் புள்ளைய திருத்த மாட்டாங்களா, ஏன் ஏன் பேத்தி தான் கிடைச்சாலாமா அவங்களுக்கு? கோபி அப்புறம் வேற என்ன சொன்னாங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா அவர் எங்ககிட்ட திமிரா பேசுறாருமா, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த யாரையுமே சும்மா விட போறதில்லைன்னு நான் சொன்னேன், ஆனா உன்னால முடிஞ்சதை பாருங்கிறாரு அப்படின்னு கோபி சொல்ல ஈஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா அம்மான்னு குல கும்பிடு போடுறவன் இப்படியா பேசினான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இனியாவும் அங்கிள் அந்த மாதிரியா பேசினாருன்னு அதிர்ச்சியா பாக்குறாங்க. அந்த ஆளு முகத்துல கொஞ்சம் கூட பயமோ இல்ல இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கோம் என்ற குற்ற உணர்ச்சியோ துளி கூட இல்லம்மா. இதுக்கு முன்னாடி நாம பார்த்த அந்த சம்மந்தி நம்ம சம்மந்தி இல்ல, அந்த அந்த ஆள் இல்லம்மா, வேற ஒரு சுதாகர்மா. நான் ஒரு முட்டாள்மா, என் ஃப்ரெண்டு சொன்னானேன்னு நம்பிட்டு எதையுமே விசாரிக்காம அவனுக்கு போய் நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, நான் பெரிய முட்டாள், வட்டி கட்டின முட்டாள் அப்படின்னு கோபி டைலாக் பேசிட்டு இருக்க இனியா அதுக்கு மேல இங்க நிக்க முடியாதுன்ற மாதிரி அங்கிருந்து போக பாக்யாவும் பின்னாடியே போறாங்க. சரிப்பா இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு செழியன் கேட்க, என்ன பண்றதுன்னா நாமளும் போய் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவன் தள்ளி விட்டான்ல அதையும் போய் சொல்லலாம், எல்லாத்துக்கும் சேர்த்து உள்ள இருக்கட்டும்ங்கிறாங்க ஜெனி. எடுத்தோம் கவுத்தோம்னு எதையுமே முடிவு பண்ண முடியாது, இது இனியாவோட வாழ்க்கை அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க, இதுக்கப்புறம் இனியாவுக்கு என்ன அவன் கூட வாழ்க்கை அப்படின்னு செழியன் கேட்க, தப்பு பண்ணிட்டேம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு கோபி புலம்புறாரு. நீ என்னடா தப்பு பண்ணேன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கொஞ்சம் அலர்ட்டா இருந்திருக்கணும், நான் பண்ணின தப்ப நினைச்சு மனசே வெடிக்கிற மாதிரி இருக்குமா, எல்லாருமே விசாரிப்பாங்கம்மா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எல்லாருமே எல்லாத்தையும் விசாரிப்பாங்கம்மா, ஆனா எனக்கு என்ன நினைச்சா அவமானமா இருக்குமா, இனியாவுக்கும் ஆகாஷ்க்கும் ஏதாவது ஆயிடுமோன்னு நினைச்சு அந்த ஒரு பயத்துல அவசரப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன், கொஞ்சம் சுதாரிச்சிருந்திருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் அப்படின்னு கோபி சொல்ல, நீ ஒன்னும் தெரிஞ்ச இனியாவை படுகுழியில புடிச்சு தள்ளலையே, அந்த குடும்பம் நடிச்சது, நல்ல நாடகம் போட்டுச்சு, அதை நீ நம்பிட்ட, நாங்களும் எல்லாரும் சேர்ந்து அதை நம்பிட்டோம்ல அப்படின்னு ஈஸ்வரி விட்டு கொடுக்காம பேச, பாக்யா அப்பவே சொன்னா, படிச்சு படிச்சு சொன்னா இந்த கல்யாணம் வேண்டான்னு அப்படின்னு கோபி சொல்ல, அவ செல்வி பையனுக்காக பேசுறான்னு நாம நினைச்சிட்டோம்டா. அப்ப இருந்த சூழ்நிலைக்கு எது சரின்னு பட்டுச்சோ அதை தானே நாம செஞ்சோம். அதை நினைச்சு வருத்தப்பட்டு பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. இனிமே அடுத்து நாம என்ன செய்யணும் அதை யோசிப்போண்டா. அந்த நிதிஷ் வெளியே வந்துருவானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கோபி குற்ற உணர்ச்சியும் கோவமா அழுகையோட நிக்கிறாரு. நான் விசாரிச்ச வரையிலும் அவன் வெளியே வர்றது கஷ்டம்தான் அப்படின்னு செழியன் சொல்ல, அந்த ஆள்கிட்ட கோடி கோடியா சொத்து இருக்குமா, எப்படியாவது ஏதாவது பண்ணி வெளியே கொண்டு வந்துருவாமா அவன் பையனை அப்படின்னு கோபி சொல்ல, அப்பா அவரு அவரு பையனுக்காக அவ்வளவு எஃபோர்ட் போடும்போது நாம நம்ம இனியாவுக்காக என்னப்பா பண்ண போறோம்னு செழியன் கேக்குறாரு. இப்போதைக்கு இப்போதைக்கு நாம எதுவும் எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவுக்கு வரக்கூடாது. இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இவ்வளவு நாள் நான் அவசரப்பட்டதே போதும். நம்ம எல்லாரையும் விட பெரிய பாதிப்பு நம்ம குழந்தைக்கு தான். முதல்ல அவ அதுல இருந்து வெளியே வரட்டும். அது வரைக்கும் நாம கூட இருப்போம், சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு அதை பத்தி யோசிக்கலாம். இப்ப எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு கோபி சொல்ல எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. இனியா அவங்க பெட்ரூம்ல வந்து பெட்ல உட்கார்ந்து இருக்க பாக்யாவும் வர்றாங்க. அம்மா ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம தலையை குனிஞ்சுக்கிறாங்க இனியா. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. உன்னையும் டேடியும் அங்க யாரும் தப்பா பேசலல்ல அப்படின்னு இனியா கேட்க இல்லைன்ற மாதிரி தலையாடுறாங்க பாக்யா. எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் பாட்டுக்கு உள்ளர வந்துட்டேம்மா, பாட்டியும் டேடியும் ஏதாவது நினைச்சுக்குவாங்களா அப்படின்னு இனியா கேட்க, நீ எதுக்கு அடுத்தவங்களை பத்தி இவ்வளவு யோசிக்கிற இனியா? இப்படி யோசிச்சு யோசிச்சுதான் அங்க நடந்த எதையுமே எங்ககிட்ட சொல்லாம இருந்தியா? நீ அடிக்கடி வீட்டுக்கு வந்தப்போ, நீ அடிக்கடி ஹோட்டலுக்கு வந்தப்போ என்னமோ சரியில்லைன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. நானும் உன்கிட்ட பல தடவை கேட்கவும் செஞ்சேன். என்னென்னமோ சொல்லி நீ சமாளிச்சுட்ட. ஏன் அம்மா கிட்ட நீ நடந்தது எதையுமே சொல்லவே மாட்டேங்கிற? எதை பத்தி வேணும்னாலும் என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு சுதந்திரம் இருக்குல்ல, அப்புறம் ஏண்டா என்கிட்ட எதையுமே சொல்லவே இல்லை? நீ சொன்னா காது கொடுத்து கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? என்ன கஷ்டமா இருந்தாலும் நீ அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு சொல்லுவோன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு பாக்யா கேள்வியா கேட்க, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லைம்மா. உங்ககிட்ட என்ன வேணாலும் பேச முடியும்னு எனக்கும் தெரியும். எந்த சூழ்நிலையிலையும் நீ என் பக்கம்தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இனியா சொல்ல, அப்புறம் ஏன் நீ என்கிட்ட எதையுமே சொல்லவே இல்லை அப்படின்னு பாக்யா கேட்க, சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு எனக்கு தெரியும் அதான் அப்படின்னு இனியா சொல்ல, நான் வருத்தப்படுவேன்னு எல்லா கஷ்டத்தையும் நீ தனியா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தியா? நாங்க எல்லாரும் சேர்ந்து தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். நீ வேண்டான்னு வேண்டான்னு சொல்ல சொல்ல நாங்க கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நீ என்ன கட்டாயப்படுத்தலையேம்மாங்கிறாங்க இனியா. உன் குடும்பம் தானே கட்டாயப்படுத்துச்சு. அப்போ அந்த கல்யாணத்துல பிரச்சனைன்னா அதை சரி பண்ற பொறுப்பும் உன் குடும்பத்துக்கு தானே இருக்கு. எவ்வளவு தாண்டி நீ தனியா அனுபவிப்ப? போறதுக்கு இடம் இல்ல, குழந்தைங்க இருக்கு, பொறுப்புகள் இருக்குன்னு சொன்னா கூட, காரணத்தை சொன்னா கூட புரிஞ்சுக்க முடியும். உனக்கு எதுவுமே இல்ல, ஆனாலும் நீ அங்க இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கல்ல அப்படின்னு பாக்யா தாங்க முடியாம அழ ஆரம்பிக்க, அம்மா அழாதமான இனியா கண்ணை தொடச்சு விட பாக்யா தவிப்போட பாக்குறாங்க. எனக்கு நடந்த கல்யாணத்துல நீ நிறைய இழந்துட்டமா, கடைசியில நான் சந்தோஷமாவும் இல்லைன்னு தெரிஞ்சா நீ உடஞ்சு போயிருவேன்னு எனக்கு தெரியும், அதான் அப்படின்னு இனியா சொல்ல கன்னத்துல கைய வச்சு என்னை பத்தி யோசிச்சு நீ அமைதியா இருந்துடக்கூடாது இனியா, நடந்ததை ஒண்ணு விடாம நீ என்கிட்ட சொல்லி இருக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல சாரிமாங்கிறாங்க இனியா. சரி விடு, இதுக்கு மேல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், வீட்டுல இருக்கவங்க நாங்க பாத்துக்குவோம், நீ எதை நினைச்சும் கவலைப்பட தேவையில்லை, சரியாம்மா அப்படின்னு பாக்யா கேட்க, நம்ம வீட்டுக்குள்ள டேடி என்னை கூட்டிட்டு வந்தப்பவே என் கவலை எல்லாம் போயிடுச்சு, ஏதோ பெரிய நரகத்துல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு, இப்ப நான் நிம்மதியா இருக்கேன், உன்கிட்ட நீ எதையும் மறைக்க கூடாதுன்னு நீ சொன்னதால நான் ஒன்னே ஒன்னு சொல்லட்டுமாங்கிறாங்க இனியா. கண்ணை தொடச்சுக்கிட்டு என்னம்மா சொல்லுங்கிறாங்க பாக்யா. நான் பீஸ்ஃபுல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுமா அப்படின்னு இனியா சொல்ல பாக்யா ரொம்ப தேம்பி அழறாங்க. உடனே நீ அழாத, எனக்கு உன்னை கட்டி பிடிச்சி எந்த கவலையும் இல்லாம தூங்கணும், தூங்கட்டுமான்னு ஏக்கமா கேக்குறாங்க இனியா. என்னடா என்ன இப்படி கேக்குற, வா வா அப்படின்னு பாக்யா படுக்க இனியா அம்மாவை ஹக் பண்ணிட்டு படுக்கிறாங்க. பாக்யாவும் இனியாவோட தோல்ல கைய போட்டு முதுகுல தட்டி கொடுக்குறாங்க. அம்மா உன்கிட்ட நான் வந்துட்டேன்ல, இனிமே நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு இனியா சொல்ல நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்துட்டு தூங்குடான்னு பாக்யா தட்டி கொடுக்குறாங்க. இனியா தூங்கிட பாக்யா அழுதுகிட்டே படுத்திருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. சுதாகர் டென்ஷனோட ஹால்ல நடப்பழகிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. ஆ சார், மினிஸ்டர் கிட்ட பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னார்னு சுதாகர் கேக்குறாரு. அப்படிங்களா, கட்சி மீட்டிங்ல இருந்து எப்போ வருவாரு? முதல்ல சொல்லுங்க, நான் போய் அவரை பாக்குறேன். ஓகே ஓகே தேங்க்யூன்னு போனை வைக்கிறாரு சுதாகர். அப்போ சந்திரிகா அங்க வந்து, ஏங்க நிதேஷ் விஷயத்துல ஏதாவது தகவல் தெரிஞ்சுதான்னு கேட்க சுதாகர் எரிக்கிற மாதிரி பாக்குறாரு. நம்ம பையன் எப்பதான் வெளியே வருவா அப்படின்னு சந்திரிகா கேட்க, என்னால முடிஞ்ச வழியில நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்படியும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள வெளியே வந்துருவான் அப்படின்னு சுதாகர் சொல்ல, கண்டிப்பா வந்துருவான்ல அப்படின்னு சந்திரிகா பதட்டமா கேட்க, அவன் மேல இருக்கிற பாசத்துல இல்லைன்னாலும் அவனால வர்ற அவமானத்தை யோசிச்சாவது நான் எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வந்துருவேங்கிறாரு சுதாகர். அவன் ஒண்ணு வேணும்னே அப்படின்னு சந்திரிகா சொல்ல சுதாகர் முறைக்க சந்திரிகா அப்படியே நிறுத்திக்கிறாங்க. தயவு செய்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத, முடிஞ்சா அவனை திருத்துற வழியை பாரு அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவனை வெளியே மட்டும் கொண்டு வந்துருங்க, அப்புறம் அவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, பாத்துக்கிட்டா அவனுக்கு நல்லது, அப்புறம் அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம இனியாவை கூட்டிட்டு வந்துடலாங்கிறாரு சுதாகர். திகைச்சு போய் பாக்குற சந்திரிகா இனியாவையான்னு கேட்க, ஆ ஆமாங்கிறாரு சுதாகர். அவ எதுக்கு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சந்திரிகா கேட்க, அவ நிதிஷோட வைஃப், இந்த வீட்டோட மருமக, அவ இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அதுதான் நேத்து அவளோட அம்மா அப்பா வந்த அந்த பேச்சு பேசிட்டு போனாங்களே, மறந்துட்டீங்களா அப்படின்னு சந்திரிகா கேட்க, ஏதோ கோவத்துல பேசிட்டாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, கோவத்துல பேசுற பேச்சாங்க அவங்க பேசுறாங்க. நம்மள அவங்க மிரட்டிட்டு போனாங்க. அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு ரவுடிங்க மாதிரி பேசிட்டு போனாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கோபம் வருமா? நமக்கெல்லாம் வராதா? நாம ஏங்க போய் அவளை கூப்பிடணும்? அவளா வந்தா கூட இனிமே நிதிஷ்காவ வேண்டாம் அப்படின்னு சந்திரிகா கத்த, நீ புரிஞ்சுக்காம எதையும் பேசாத சந்திரிகா பிளீஸ் அப்படின்னு சுதாகர் சொல்ல, நீங்க தான் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என்னைக்கு அவ இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அன்னையோட நிதிஷோட லைஃப் நாசமா போச்சு. அவ வந்த பிறகுதான் திருந்தி நல்லபடியா இருந்த நிதிஷ் மறுபடியும் மாறிட்டான். அவ குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணே இல்லைங்க அப்படின்னு சந்திரிகா கத்த, நீ என்ன சொன்னாலும் சரி, இனியா திரும்ப நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, தேவையே இல்லை. அவ ஒரு திமிர் பிடிச்சவ, அந்த குடும்பமும் திமிர் பிடிச்ச குடும்பம். அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு நிதிஷ்க்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஆமா கியூல நிக்கிறாங்கல்ல அவனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சுதாகர் எரிச்சலா சொல்ல, சரி அவன் தனியா கூட இருக்கட்டும், ஆனா இனியா வேண்டாங்கிறாங்க சந்திரிகா. நீ யோசிக்காம பேசுற, அந்த ஃபேமிலி கோவத்துல இருக்கு, அந்த கோவத்துல அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்னு சுதாகர் கேட்க, ஏதாவதுன்னா அப்படின்னு சந்திரிகா கேட்க, டொமஸ்டிக் வயலன்ஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாம மொத்தமா உள்ள போக வேண்டியதுதான். நிதிஷ் அவளை கீழே தள்ளிவிட வேற செஞ்சிருக்கான். அப்பவே அவன் ட்ரக்ஸ் எடுத்திருந்தான்னு மட்டும் சொன்னா அவ்வளவுதான், இம்மீடியட்டா கேஸ் ஃபைல் பண்ணிருவாங்க. அந்த பொண்ணுக்காக இல்ல, நம்மளே யோசிச்சுதான் சொல்றேன், நாம போய் அவளை கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவளா வர்றானா வரட்டும், நாம அங்க போகணுமாங்கிறாங்க சந்திரிகா. அவளா எல்லாம் வர மாட்டா அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போவாங்களா அப்படின்னு சந்திரிகா கேட்க, இனியா அப்பா யோசிப்பாரு, ஆனா அவ அம்மா யோசிக்காம போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. இனியா வேற மீடியாவுல இருக்கா, அவ பாட்டுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா அதுக்கப்புறம் கஷ்டம் நமக்கு தாங்கிறாரு சுதாகர். அப்புறம் நம்மளால வெளியில தலை காட்டவே முடியாது. இனியா இப்போதைக்கு நம்ம கூட இருக்கிறது தான் பாதுகாப்பு. முதல்ல நாம போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாம். சந்திரிகா என்ன யோசிக்கிற அப்படின்னு சுதாகர் கேட்க, அவளை கூப்பிட போறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, வேற வழி இல்லைங்கிறதுக்காக வேணா நான் கூட வர்றேன் அப்படின்னு எரிச்சலா சொல்றாங்க சந்திரிகா. ஈஸ்வரியும் செழியனும் மோஸ்ட் சோகத்துல உட்கார்ந்திருக்க கோபி அங்க வர்றாரு. உட்கார்றவர் தலையை குனிஞ்சுக்கிட்டு தன்னோட முட்டிக்காலில் அடிச்சுக்கிறாரு. அப்போ எடுத்துக்கோங்க அப்படின்னு கருமமே கண்ணா இருக்க பாக்யா காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு கோபியும் எடுத்துக்கோங்கிறாங்க. ஒரு நிமிஷம் தயங்கிட்டு அவங்கள பாக்குற கோபி காஃபி எடுத்துக்கிறாரு. அவரு தேங்க்யூன்னு சொல்ல பாக்யா அப்படியே ரிவர்ஸ்ல போறாங்க. இனியா எழுந்துட்டாளான்னு கோபி கேட்க, எழுந்திருச்சிட்டா, ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்கான்னு பாக்யா சொல்ல, எப்படி இருக்கான்னு கேக்குறாரு Gopi. Does she all right அப்படின்னு அவர் கேட்க, ம்ன்ற மாதிரி லைட்டா தலையாட்டுறாங்க பாக்யா. நைட்டு நல்லா தூங்குனாளா அப்படின்னு கோபி கேட்க, அதுக்கும் உம்முன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. எப்படி தூங்குவா, அவளை நினைச்சு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரலப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உச்சு கொட்டிட்டு யாருமே தூங்கல பாட்டிங்கிறாரு செழியன். அப்போ இனியா அங்க வர, இனியா காஃபி சாப்பிட்றியாமான்னு பாக்யா கேக்குறாங்க. ம் குடுமான்னு சொல்ல, சரி உட்கார் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பாக்யா உள்ள போக இனியா அங்க இருக்க சேர்ல உட்கார்றாங்க. அண்ணே நீ ஜாகிங் போயிட்டு வந்துட்டியானே அப்படின்னு இனியா செழியன் கிட்ட கேட்க, இல்ல இன்னைக்கு ஜாகிங் போகலடா அப்படின்னு செழியன் சொல்ல, இனிமே நீ ஜாகிங் போறப்ப என்னையும் கூப்பிடுங்கிறாங்க இனியா. நானும் வரேன்னு சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு செழியன். இனியா அங்க கிடந்து புக் எடுத்து பார்க்க ஆரம்பிக்க, நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நடந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. ராத்திரியே போனை போட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ராத்திரியே போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு ஈஸ்வரி புலம்பிட்டு இருக்க சோன்னு தலையில அடிச்சுக்கிறாரு செழியன். இனியா இந்தான்னு பாக்யா காஃபி கொண்டு வந்து தர்றாங்க. தேங்க்ஸ்மான்னு இனியா வாங்கிக்க. இனிமே தெருவுல இறங்கி நடக்க முடியாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு ஒவ்வொருத்தரா துக்கம் விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம கிட்ட கேட்டா கூட நாம ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். இல்லைன்னா நாலு வார்த்தை நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்போம். இனியா சின்ன பொண்ணு, வாயில்லாத பூச்சி, ஆனா இவளையும் விட மாட்டாங்களே, ஊர் வாய நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்க, கோபியும் ச்சே என்னடா இதுங்கிற மாதிரி நீ உட்கார்ந்துருக்க. நீங்க பயப்படாதீங்க பாட்டி, யாரை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேங்கிறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி இனியாவோட கையை பிடிச்சுக்கிட்டு, இனியா இந்த சின்ன வயசுல ஆண்டவன் உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க வேண்டாம். நீ எதன்னு நினைச்சு கவலைப்படுவ? கட்டிக்கிட்டவன் ஜெயில இருக்கானேன்னு நினைச்சு கவலைப்படுவியா? இல்ல கெட்டவனா போயிட்டானேன்னு கவலைப்படுவியா? அப்படின்னு சும்மா இருக்க பிள்ளைய இதுக்கு கவலைப்பட அதுக்கு கவலைப்படன்னு தூண்டி விட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அம்மா இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம், அவளே பாவம் குழந்தை எவ்வளவு நொந்து போயிருக்கா அப்படின்னு கோபி சொல்ல, ஹம் அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு ஈஸ்வரி பார்க்க, நிதிஷ் ஜெயிலுக்கு போயிட்டாரேன்னு எனக்கு கவலையெல்லாம் இல்ல பாட்டி, அவர் பண்ணுனது தப்பு, அதுக்கான தண்டனையை அவர் அனுபவிக்கிறாரு, அவ்வளவுதான் கூலா சொல்றாங்க இனியா. ஆனா அதுக்கப்புறம் அவர் கெட்டவர்னு உங்களுக்கு இப்பதான் தெரியும், அதனாலதான் வருத்தப்படுறீங்க. எனக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியுங்கிறதுனால அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஐயோ இப்படி ஆயிருச்சேன்னு பெருசா யோசிக்கிற அளவுக்கெல்லாம் நான் அவர் கூட சந்தோஷமாலாம் வாழல. நாங்க யூரோப் ட்ரிப் போனோம்ல, அந்த கொஞ்ச நாள் மட்டும்தான் அவன் கூட நான் சந்தோஷமாவே இருந்தேன். திரும்பி வந்த ரெண்டு மூணு நாளையிலேயே எனக்கு அவரோட உண்மையான முகம் தெரிஞ்சிருச்சு. அவரோட இது மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த குடும்பத்தோட உண்மையான முகமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கும் தெரிய வரும்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல. சீக்கிரமே நடந்தது கூட எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு கவலை தான் அப்படின்னு இனியா சொல்ல, என்ன கவலை நீ சொல்லுடா, என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த கவலையை நான் போக்க பாக்குறேங்கிறாரு கோபி. என் கவலையெல்லாம் அம்மாவை நினைச்சுதான் அப்படின்னு இனியா சொல்ல எல்லாருமே திகைச்சு போய் பாக்யாவை பாக்குறாங்க. நாளைய ப்ரோமோவுல நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு இனியா சொல்ல, என்ன விஷயமானு கோபி கேட்க பக்கத்துல ஈஸ்வரி உட்கார்ந்துருக்காங்க. என் லைஃப் விஷயமா நான் வேற ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் நான் நிதிஷை டிவோர்ஸ் பண்றதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு இனியா சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியா தனித்தனியா அதிர்ச்சியா காட்டுறாங்க. அதிர்ச்சியான முகங்கள்ல ஒண்ணு எழிலுடையது. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.